ஒரு பசுமை நிறைந்த பண்ணையில் ஒரு வெட்டுக்கிளியும் ஒரு எறும்பும் வாழ்ந்து வந்தன. அது ஒரு வெயில் மின்னும் கோடை நாள். வெட்டுக்கிளி துள்ளிப் பாடி மகிழ்ச்சியுடன் நேரத்தைக் கழித்தது. அதே நேரத்தில் ஒரு எறும்பு கடினமாக உழைத்து தன் வீட்டிற்கு பெரிய சோளத்தை சுமந்து கொண்டு சென்றது.
அதைப் பார்த்து வெட்டுக்கிளி சிரித்துக் கொண்டு, வெயிலில் வேலை பார்க்கிறதுக்கு பதிலா என்னுடன் வந்து பேசலாமே என்றது.
அதற்கு எறும்பு மெதுவாக சொன்னது, நான் குளிர்காலத்திற்கு தேவையான உணவை சேமித்து வைக்கிறேன். நீயும் அதைப்போல் செய் என்றது.
இப்போது குளிர்காலம் எதுக்கு? என்று வெட்டுக்கிளி கேலி செய்தது. இப்போது உணவு நிறைய இருக்கு என்று சிரித்துக் கொண்டது. ஆனால் எறும்பு சோம்பலில்லாமல் உழைத்தது. சூரியன் மறையும் வரை வேலை பார்த்தது. காலம் மாறியது. குளிர்காலம் வந்தது. பனி மூடியது எல்லா இடங்களையும். உணவு இல்லாமல் வெட்டுக்கிளி பசியால் தவித்தது. ஒரு காலத்தில் பாடிய குரல் இப்போது மௌனமானது. ஆனால் எறும்புகள் கோடையில் சேமித்திருந்த சோளத்தால் மகிழ்ச்சியாக உணவு உண்டு வாழ்ந்தன. அந்தக் காட்சியைப் பார்த்த வெட்டுக்கிளி தனது தவற்றை உணர்ந்தது.
உணவின்றி வெட்டுக்கிளி மயக்கமடைந்தது. அதைப் பார்த்த எறும்புகள் அதனை தனது வீட்டிற்கு இழுத்துச் சென்று நெருப்பில் கதகதப்பாக வைத்து உணவை ஊட்டிவிட வெட்டுக்கிளி உயிர் பிழைத்தது.